ஹலோ ஹெவன், ஹெவன் தானே?
ஆ சொல்லு. ஆமாம்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் சமோசாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியாங்க, ஏன்? ஆ கம்ப்ளைண்ட்.
ஓஹோ, சமோசா பிடிக்கும்ல?
ஏன்டா?
பிடிக்கும்.
ஆ, அந்த சமோசாவை எப்படிலாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்? இப்போ எனக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லா பிடிக்கும். உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்கும்?
எனக்கு சாஸ் வச்சு சாப்பிட பிடிக்கும்.
சாஸ் வச்சா
சரி, அம்மானா அவனுக்கு பிடிக்காது தானே?
ஆமாம்.
ஏன் பிடிக்காது?
நான் கேட்கறது எதுவுமே கே எனக்கு வாங்கியும் தர மாட்டாங்க.
ஏன்?
நான் கேட்கறதெல்லாம் விலை மதிப்பாக இருக்குது, விலை மதிப்பாக இருக்குது.
அப்படி என்னடா விலை மதிக்கா உள்ள பொருள் கேட்ட?
ஜஸ்ட்டு ஒரு சைக்கிள் தான் கேட்டேன். எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு. இப்போ கூட கப்பல்லாம் இருக்காது. நான் கேட்டேன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. நான் கேட்காததான் வாங்கிட்டு வர்றாங்க. ப்ரஷ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஷூ வாங்கிட்டு வந்திருக்காங்க, எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வரேன்றாங்க.
உங்க அக்கா எங்க இருக்கிறாரு? கக்கலா?
ஆமாம்.
கக்கல் யுகின் கோட்
ஷிப்பு, அது ஷிப்.
சுக்குல என்ன பண்ணுவாங்க?
சமைப்பாங்க.
ஓ, சுக்கு சுக்கு அவரே. ஏ, சுக்குல உப்பு வேணும்னா தண்ணி அட்டியே இருந்து ஊத்திக்கலாங்க. அக்கா உனக்கு சமையல் பண்ணி கொடுத்துருக்காரா?
ஆ,
ஆஹா, என்ன நல்லா இருக்கும் அப்பா?
ஒரு பர்கர் செஞ்சு கொடுத்து.
பர்கர், வாவ்,
சரி, உங்க மதரோட குக்கிங் நல்லா இருக்குங்க இல்ல ஃபாதரோட நல்லா இருக்காது?
நல்லாவே இருக்காது.
ம்.
அம்மாவோடது நல்லா இருக்காது, அப்பாவோடது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். டெய்லி அம்மா சமைக்கிறதானே சாப்பிட்றாங்க சாப்பிட்றீங்க?
ஆமாம்.
ஆ, அப்புறம் என்ன நல்லா இல்லைன்றீங்க? என்ன நல்லா இருக்காது?
ரச சாதம்
ஏ, எப்படி இருக்கும் அந்த ரசம்?
ஃபுல்லாக ஃபுல்லாக ஜிஞ்சர் எல்லாத்தையும் போட்டுருவாங்க. கையில் கிடைக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவாங்க.
கையில கிடைக்கிற எல்லாத்தையும் போடுறாங்களா?
இது உங்க வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்துருக்கியாடா?
ஆமாம்.
வேற ஏதாவது கதைலாம் சொல்லுவீங்களா நீங்க?
Question.
Question
question கேட்குறேன்.
கேளுங்க.
ஜன்னல் கதவு இல்லாத ரூம் எது?
ஜன்னல் கதவு இல்லாத ரூம் எது?
Store room.
இல்ல, உங்களுக்கு தெரியுமா? చెప్పు. జన్నలు కదవులు లేదు. క్యా రూమ్? ఏమి రూము?
என்னடா?
சொல்லுங்க சொல்லுங்க.
தெரியலையே.
ம், தெரியல.
மஷ்ரூம்.
அடாடாடாடா.
மஷ்ரூம்.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா?
வெரி Next come on.
காய்கறி எதுவுமே போடாத பை எது?
என்ன பை?
எதுவுமே போட முடியாத பை.
எதுவுமே போட முடியாத பை.
உள்ள போட முடியாத.
ஆ, ஆ,
மஞ்ச பை, கூட பை.
ஆ, நான் சொல்
யாராவது சொல்லுங்கக்கா, என்னைய பார்த்தா எப்படி?
நான் சொல்லட்டுமா?
நீங்களே சொல்றீங்க, நல்ல முடிவு. சொல்லுங்க.
தொப்பை.
தொப்பை.
ஆஹா.
ஏய், இது பிரில்லியன்ட் காமெடியாச்சே.
நைஸுங்க.
உங்களோட ஆம்பிஷன் என்ன?
மிலிட்ரி.
மிலிட்ரி. என்ன மிலிட்ரினா என்ன?
ஆ
மிலிட்ரியில போய் நான் கேன்டீன்ல வைக்க போறீங்களா?
ஆஹா, சண்டை போட போகிறேன்.
சண்டை போட போறீங்க. யார் கூட சண்டை போட போறீங்க?
எதிர் நாட்டு உள்ளவங்க.
எதிர் நாட்டு வந்து உள்ள வந்தா சண்டை போடுவீங்க.
Thank you. அங்கே உட்காந்துக்கோங்க.